வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இருக்கார் பார்த்தீங்களா? sellur raju அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு கிளாஸ் ரூமில் நிறைய ஆடுகள் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி, கிளாஸ் ரூமில் ஆடுகள் நிறையா உட்காந்துருக்கிற மாதிரி அந்த வீடியோ வந்து இடம்பெற்றிருக்கு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் மேற்படிப்புக்காக லண்டன் சென்றதை ஒரு குறும்புக்காரர் ஊடகத்தில் இப்படி போட்டிருக்காரு, நான் பார்த்தேன், நீங்களும் பார்ப்பதற்காக தான் இதை ஷேர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு sellur raju அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. ஒரு கிளாஸ் ரூம்ல ஆடு உட்காந்து பாடத்தை கவனிக்கிற மாதிரி அந்த வீடியோவில் வந்து இருக்கு. என்ன சொல்ல வர்றாருன்னா, அண்ணாமலையா ஆட்டுக்குட்டி ஆடு லண்டன் போயிருக்காரு பார்த்தீங்களா, லண்டன் வந்து அந்த கிளாஸ் ரூம்ல ஆடு வந்து கிளாஸை கவனிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கலாய்க்கிறாராம். பாஜக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. முக்கியமான டிபேட் என்ன சொல்றாங்க பாஜக அப்படின்னா, edappadi palanisamy அவர்களை அண்ணாமலை அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டாரு, அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பல பகுதிகள் அதிமுகவினர் ப்ரொடெஸ்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா. அப்ப அண்ணாமலை ஒரு விஷயம், ஒரு விளக்கம் கொடுத்தாரு. என்னன்னா, முன்னாள் அமைச்சர்களை தினமும் ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்களை விட்டு என்னை வந்து திட்ட சொல்லலாம், நான் வந்து லண்டன் படிக்க போறதை கொச்சைப்படுத்தலாம், ஆடை வெட்டலாம், அப்போல்லாம் அதை எதிர்த்து யாரும் வந்து பேச மாட்டீங்க. நான் ரியாக்ஷன் கொடுத்தா பேசிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு அவ்வளோ வருஷம் அனுபவம் இருக்கு, எனக்கு ஒரு 3 வருஷம் தான் அனுபவம், அதெல்லாம் நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்க மாட்டேன், நான் பேசினா பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. பாஜக என்ன சொல்றாங்க தெரியுமா, இந்த ஒரு வீடியோலயே அண்ணாமலை சொன்னது ப்ரூவ் ஆயிருச்சு பாருங்க. முன்னாள் அமைச்சர் அண்ணாமலையை கொச்சைப்படுத்தி பதிவு போட்டிருக்காரு, அண்ணாமலை வெளிநாடு படிக்க போயிருக்காரு பார்த்தீங்களா, அதை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பதிவு போட்டிருக்காரு, பார்த்துக்கோங்க. இதை தான் அண்ணாமலை குறிப்பிட்டாரு. நீங்க என்ன வேணாலும் பேசலாம், நான் பேசக்கூடாதா, நான் பேசுவேன் அப்படிங்கிறதுல அண்ணாமலை கிளியரா இருந்தாரு. ஸோ இப்போவாது புரிஞ்சிருக்குமே, அண்ணாமலை edappadi palanisamy அவர்களை பேசினதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த வாதத்தை முன்வைக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய டிபேட்டான டாபிக்காக மாறி இருக்கு. பாஜக இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, சில புள்ளி விவரங்களை வெளியிடுறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்துச்சு. மதுரை மேற்கு தொகுதியில தான் sellur raju அவர்கள் ஜெயிக்கிறாரு. மதுரை மேற்கு தொகுதியை பார்த்தீங்க அப்படின்னா sellur raju அவர்கள் 83,883 வாக்குகளை வாங்குறாரு. 83,883 வாக்குகளை வாங்குறாரு. sellur raju அவர்கள் வாங்கின வாக்குகள்ல பாஜக ஆதரவு வாக்குகளும் உள்ள இருக்கு. இந்த 83,883 வாக்குகள்ல பாஜக ஆதரவு வாக்குகளும் இருக்கு. பாஜகவுடைய வாக்குகள் அதுல இருந்து எடுத்துட்டீங்கன்னா sellur raju அவர்கள் எம்எல்ஏவே ஆயிருக்க முடியாது. அந்த 2021 திமுக எவ்வளவு வாங்குனுச்சு? 74,762 வாக்குகளை திமுக வேட்பாளர் வாங்குறாரு. நீங்க 2024 பாருங்க, அதே மதுரை மேற்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக 43,147 வாக்குகளை வாங்குறாங்க. 43,147. பாஜக எவ்வளவு தெரியுமா அந்த தொகுதியில? 38,808 வாக்குகளை வாங்குறாங்க. திமுக 74,488 வாக்குகளை வாங்குறாங்க. இந்த பாஜக வாங்கின 38,808 வாக்குகளை 2021 தேர்தலில் எடுத்துட்டீங்க அப்படின்னா sellur raju அவர்கள் இந்நேரம் சட்டமன்ற உறுப்பினர் கூட ஆயிருக்க முடியாது அப்படின்னு பாஜக இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் வந்து முன்வைக்கிறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அதிகாரிகள் எல்லாத்தையும் கூட்டி ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. என்னன்னா, ஆந்திரால எங்கேயுமே கட்டாய மதமாற்றம் நடக்கக்கூடாது, அப்படி எங்கேயாவது கட்டாய மதமாற்றம் நடக்குது அப்படிங்கிற செய்தி வந்துச்சுன்னா உடனே ஸ்பாட்டுக்கு போய் ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கு பார்த்தீங்களா, கோவில்களில் வேற்று மதத்தினரை பணி அமர்த்தக்கூடாது, கோவில்களில் இந்துக்கள் மட்டும்தான் பணி அமர்த்தப்படணும், வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் பணி அமர்த்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உத்தரவை சந்திரபாபு நாயுடு அவர்கள் நேற்று உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் பேசினது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் பாஜகவை பயன்படுத்தி வெஸ்ட் பெங்காலுடைய அமைதியை சீர்குலைக்க முயற்சி வந்து பண்றாங்க. இது தொடர்ந்துச்சு அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால் எரிஞ்சிச்சு அப்படின்னா அஸ்ஸாமும் எரியும், வடகிழக்கு மாநிலங்களும் எரியும், ஒடிஷாவும் எரியும், டெல்லியும் எரியும், உத்தரப்பிரதேசமும் எரியும், பீகாரும் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் ஆவேசமா பேசியிருக்காங்க. அஸ்ஸாமும் எரியும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்களா? இதுக்கு அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளவு துணிவு இருந்துச்சு அப்படின்னா எங்க மாநிலம் எரியும் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்திருப்பீங்க, இந்தியாவை எரிக்க நீங்க வந்து முயற்சி பண்ணிக்கிறீங்க, இந்தியாவை எரிக்கிறது தான் உங்களுடைய பிளானா அப்படின்னு சொல்லிட்டு ஹிமந்த பிஸ்வ சர்மா அசாமுடைய சீஃப் மினிஸ்டர் இப்போ ஆவேசமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.